ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 894. ஓம் சத்யதத்வ பிரபோதகாய நமக. மெய்ப்பொருள் காணும் தத்துவத்தை போதிப்பவருக்கு நமஸ்காரம். கர்ம வினைகளின் பயனாக மனிதர்கள் பிறக்கிறார்கள். செய்த கர்மாக்களுக்கு ஏற்றவாறு பலன்களை பெறுகிறார்கள். ஆனால் மீண்டும் கர்மாவில் மாட்டிக்கொண்டு புதிதாக அனுபவிக்கப்பட வேண்டிய கர்ம பலன்கள் தோன்றும். இந்த சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிறவிகள். இதிலிருந்து விடுபடுவதே மனிதனின் லட்சியமாக இருக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ளவே எத்தனையோ பிறவிகள். நான் என்பது இந்த உடல் அல்ல, உள்ளே இயங்கும் மெய்ப்பொருள் சத்வஸ்து பரம்பொருள் என்பதே உணர்வதே ஆன்மீக சாதனையின் இலக்காக கூறப்படுகிறது. ஸ்ரீ சாய்பாபா தம்மிடம் லௌகீக பலன்களை நாடி வரும் பக்தர்களை படிப்படியாக வெவ்வேறு வழிகளில் நற்போதனைகள் அளித்து அவர்களுக்கு மெய்ப்பொருளை கண்டறிவதற்கான வழியை, தத்துவத்தை போதிக்கிறார். பக்தர்கள் தம் மீது விசுவாசம் ஏற்படுவதற்காக முதலில் லௌகீக பலன்கள், பின்னரே அவரவர் தகுதிக்கு ஏற்ப மெய்ப்பொருள் காணும் தத்துவ போதனை. இதுவே பாபாவின் வழி. ஸ்லோகம் 895. ஓம் சத்புருஷாய நமக. சத்புருஷருக்கு நமஸ்காரம். புருஷன் என்றால் ஸ்ரீ மகாவிஷ்ணு. அவரை போற்றும் வேத ஸ்துதிக்கு புருஷ சூக்தம் என்றே பெயர். புருஷேஷு விஷ்ணு என சொல்வார்கள். அதாவது புருஷர்களுள் தலையானவர் விஷ்ணு அல்லது ஸ்ரீமன் நாராயணன். அவரே சத் அல்லது மெய்ப்பொருள். ஆகவே சத்புருஷர். அவரே எல்லா உயிரினங்களிலும் உள்ளத்திலும் ஆத்மாவாகவே இருப்பவர். ஆதியாகவும் நடுவாகவும் முடிவானதாகவும் இருப்பவர். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் பகவானை புருஷாய என துதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சாய் பாபா தாம் உடலல்ல என்ற ஞானத்தை பெற்று அந்தர்யாமியாக விளங்கும் பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்றுவிட்டவர். ஆகவேதான் அவரால் நானே லட்சுமி நாராயணன் என கூற முடிந்தது. சத்புருஷ என்ற இந்த துதி பாபாவின் உருவத்தின் உள்ளிருந்து உலக நலனுக்காக இயங்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை குறிக்கிறது. ஸ்லோகம் 896. ஓம் சதாசாராய நமக. நல்ல ஒழுக்கம் மிகுந்தவருக்கு நமஸ்காரம். ஆச்சாரம் என்பது நன்னெறி, வாழ்க்கையில் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கம்.
விஷ்ணு சகஸ்ரநாம பலஸ்துதியில் சர்வாகமானாம் ஆச்சார என்று துவங்கும் ஒரு ஸ்லோகம். எல்லா சாஸ்திரங்களிலும் ஆச்சாரமே, அதாவது நல்லொழுக்கமே முதலாவதாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆச்சாரத்தில் பிறப்பது தர்மம், கடமை. தர்மத்தின் அதிபதி அச்சுதர் அல்லது மகாவிஷ்ணு. ஆன்மீக தேடலுக்கு முதல் தேவை நல்ல நெறிமுறை, நல்ல ஒழுக்கம். பாபா இந்த நல்லொழுக்கத்தை கடைபிடித்து மிகுந்த பிரேமையுடனும் சிரத்தையுடனும் குருவுக்கு 12 ஆண்டு காலம் சேவை செய்து பகவானுடைய சாருபியத்தை பெற்றார். சீரடி மசூதியில் வாழ்ந்த காலத்திலும் பாபா போதனைகள் மூலம் மட்டுமல்லாது தாமே சீரிய நல்லொழுக்கத்துடன் முன் உதாரணமாக வாழ்ந்து காட்டினார். ஸ்லோகம் 897. ஓம் சதா பரஹி தேரதாய நமக. எல்லோருக்கும் நன்மை செய்வதிலேயே எப்போதும் கருத்தாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா பகவானுடன் ஐக்கியமாகிவிட்டவர். ஆகவே பக்திக்கு அவருடைய பிரதிபலிப்புகள் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை ஆகியவற்றில் கூறப்பட்டுள்ளது போல் முற்றிலும் பகவானுடைய பிரதிபலிப்புகள் போன்றே இருக்கும். தமது பக்தர்களிடத்து பாபாவுக்கு இருந்த அக்கறை அவர்களின் பொருட்டு அவரை தமது சக்திகள் எல்லாவற்றையுமே பிரயோகிக்க வைத்தது. அவர் தாமே துன்பம் பல அனுபவிக்க வேண்டியிருந்தது. பக்தர்களுக்காக தமது தேக ஆரோக்கியம், ஏன் உயிரை கூட பணயம் வைக்க முன் வந்தார். நன்மை நன்மையையே பயக்கும், அன்பு அன்பையே பெற்றுத்தரும் என்ற ஒரு பொதுவான விதியை அமுல்படுத்துவதாகும். தாங்கள் முன்னேறுவதற்காக தமது பக்தர்கள் இயற்கையின் பொதுவான நியதிகளையும் இயற்கை விதிகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது பாபாவின் அதீத விருப்பம். பாபா கூறி வந்த அவருடைய முற்பிறவிகளின் விருத்தாத்தங்களில் காணப்படுவது போல் பாமர மக்கள், பொதுமக்களின் நலனுக்காக பாபா செய்த தியாகம் பல ஜென்மங்களாக அவருடைய சிறப்பான குணத்தை நன்கு வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு பிறவியிலும் அவர் தன்னலம் கருதாமல் இருந்ததையும் அதிசயங்கள் நிகழ்த்தியதையும் எல்லா மக்களையும், குறிப்பாக அவரையே நம்பி அவரை அண்டி இருப்பவர்களை எப்போதும் காத்து வந்ததையும் நாம் கண்கூடாக காண்கிறோம் என நரசிம்ம சுவாமிஜி பாபா பிறருக்கு நலம் செய்யவே வாழ்ந்தது பற்றி எழுதியுள்ளார். மனித ஜென்மம் எடுத்து நமது நலன் ஒன்றுக்காக மட்டுமே வாழ்வது சாரமற்றது என்பதை பாபா சொல்லாலும் செயலாலும் போதிக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.